அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலான் கடைசி நாள் இன்று ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம இன்றைக்கு ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அனைத்து நியாமத்துக்களுக்கும் நாம் நன்றி செலுத்துவதை போன்றதாகும். இன்னும் இந்த திக்ரை நம்ம இன்றைக்கு நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே அல்லாஹ் நமக்கு பலவிதமான அருட்கொடைகளை கொடுக்கறான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த ஒரு திக்ரை நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ஹுப்பன், அல்ஹம்துலில்லாஹி சுக்ரன், அல்ஹம்துலில்லாஹி ரஜாஅன் வ தாஅத்தன், அல்ஹம்துலில்லாஹி தாயிமன் வ அபதன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்பு கொண்ட அல்லாஹ்விற்கே புகழனைத்தும், நன்றி செலுத்தக்கூடிய அல்லாஹ்விற்கே புகழனைத்தும்,
நாம் அடிபணியக்கூடிய அல்லாஹ்விற்கே புகழனைத்தும்.
இன்னும் என்றென்றும் எப்போதும் புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. இந்த ஒரு திக்ரில் அல்லாஹ்வை புகழக்கூடிய அனைத்துமே இதில் உள்ளடங்கி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எனவே இன்றைக்கு நம்ம இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இன்னும் கொடுக்க போகிற அனைத்துக்குமே நம்ம நன்றி செலுத்துவதை போன்றதாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாள் முடிவதற்குள்ள நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த திக்ரை நீங்கள் ஒரு முறையாவது ஓதிட்டு அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்து நம்ம ஒரு தேவையை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் பலவிதமான தேவைகளை நமக்கு பூர்த்தி செய்து கொடுக்குறான். நம்ம ஒன்றை கேட்டோம் அப்படின்னா பல ஆயிரங்களை நமக்கு கொடுப்பான். எனவே இந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதுலேயும் இந்த திக்ரு அனைத்திற்குமே போதுமானது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நம்ம இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்கிறோம். இன்னும் நமக்கு தேவைப்படக்கூடிய இரு உலகத்தின் சிறப்புகளையும் நம்மால் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு திக்ராக இருக்கு. இன்னும் நம்ம ஒவ்வொரு முறையும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்துட்டான், அவன் என்ன கேட்டாலும் நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இன்னும் இந்த வார்த்தைக்கு தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் ஏராளமான சிறப்புகளையும் நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? அதுவும் நம்ம இன்றைக்கு நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை இந்த சிறந்த நாளில் ஓதி இதனுடைய சிறப்புகளை பல மடங்காக அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.